வணக்கம், welcome to keeripulla channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா rayaan T T F வின்னரா என்ன சொல்கிற கீரி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆர்வத்தோட உள்ள வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு இந்த T T F டாஸ்க்கில். அது என்ன ஏதுன்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்க்குற ஆரம்பத்தில் பார்க்குற நீங்கள் உடனே வந்து லைக்கை போட்டு பக்கத்துலேயே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டுக்கோங்க. இது நம்மளோட புது சேனல் keeripulla two point ஓ. பழைய சேனல் மறிச்சு போய் பரவாயில்ல, திரும்ப எந்திரிப்போம், ஓகேவா? ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த T T F winner பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உள்ள நடந்த விஷயங்களை பற்றி பேசுகிறோம். அப்படின்னா ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க, எபிசோட்லையும் பார்த்துருப்பீங்க. எபிசோடில் வந்துச்சுன்னா கூட எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதாவது rayaan அபவுட் Muthukumaran என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பெசிஃபிக்காக Muthukumaran manjari கூட கொஞ்சம் Jacqueline சேர்த்துக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டில் பேசி ஒரு விஷயத்தை மாற்றிடலாம், பேச்சாளர்கள் வந்து பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால நிறைய விஷயம் மாற்ற மாற்றுறாங்க. எல்லா சீசன்லையும் பிளேயர் ப்ளஸ் கொஞ்சம் கொஞ்சம் பேசக்கூடியவங்க உள்ளே போடுவாங்க. இந்த சீசனில் வந்து பேசுகிறவங்களே போட்டிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறது, நம்ம அவங்க தப்பு பண்ணால் கூட அதை பேசி அவங்க சமாளித்து வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாத ஒரு ஒப்பாரின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இது ஒரு வகையான ஒப்பாரி தான். அதை நம்மளால ஒன்று பண்ண முடியலன்னா அடுத்த ஒன்று பண்ணுறோன்னா அதை வந்து அதை ஜீரணிச்சிக்க முடியாது, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வெவ்வேறு புலம்பல்கள் மூலம் வரும். ஆனால் பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, Muthukumaran பேசிக்கிட்டே இருக்காங்க, Muthukumaran பேச ஏ பேசுறது ஃபுல்லாக rayaan தான், ஏன் அது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? உட்காந்து புலம்புறான் புலம்புறேன், ஒரு மூளைக்கு மூளை உட்காந்து புலம்பிட்டு தான் இருக்கேன், அதுவும் Muthukumaran ஐ பற்றி தான். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியுமா தெரியலான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அது மட்டும் இல்லாமல் இங்கே விட்ட வார்த்தைகள் என்னன்னா, பட்டிமன்ற பேச்சாளர்கள் சிறப்பாக பேசுகிறவங்க உள்ள விட்டாங்க அப்படின்னு. உங்க கண்ணு தெரியுதா காது கேட்குதான்னு இந்த தெரியல. எல்லா டாஸ்க்லையும் ஒருத்தன் உயிரை கொடுத்து எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கான். இப்படி எல்லாம் கையை ஊனி இப்படி நீச்சல் அடிச்செல்லாம் தரையில வந்தது யார்? Muthukumaran தானே. செங்கலா செங்கலா டாஸ்கில் அவ்வளோ நேரம் நின்று அவ்வளோ உயிரை கொடுத்து போராடி விளாண்டான், அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா? அதுக்கு முன்னாடி பொம்மை டாஸ்க்கு எத்தனை டாஸ்க்கு டிடிஎஃப்லையும் உசுரை கொடுத்து தான் பேசுகிறான். உனா நீ தப்பு பண்ணிட்ட, அந்த தப்பை டேக்கிள் பண்ண முடியாமல் ஓடுறேன்னா யார் மேலே மிஸ்டேக் எனக்கு புரியலையே. Muthukumaran ஓட பேச்சு திறமையை உன்னால உன்னால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா, ஐயா என்னால் முடியல இங்கேயா அப்படின்னு கிளம்பிருங்க. எதுக்கு எனக்கு புரியல. நீங்கெல்லாம் நீங்கள் அவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் இருக்கீங்களே. நான் வந்து சீரியல்லேருந்து வந்தேன், நான் வந்து நான் ஆக்டர், நான் வந்து சீரியல் இது பண்ணுவாங்க, நான் ஹீரோங்க. ஏன் அதெல்லாம் சொல்லும்போது அப்போ நீங்கள்லாம் ஒரு ஒரு கும்பலாக இருப்பீங்க, ஆங்கர் ஒரு கும்பல், ஆர்டிஸ்ட் ஒரு கும்பல் இருப்பீங்க. ஒருத்தன் வந்து சிறப்பாக பேசி யூடியூப்லேயும் இல்லை ஒரு பட்டியமன்றத்தில் பேசி உள்ள பேச்சு மூலம் உள்ளவர் ஜெயிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமாப்பா தம்பி? ஒருத்தன் பேசி ஜெயிச்சு வர்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப கஷ்டம். இங்கே மக்களுக்கு பொறுமையே கிடையாது. ஒருத்தன் பேசுறதை கேட்கறது எப்படின்னா, எக்ஸாம்பிள் என் வீடியோன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நான் பேசுறதை கேட்கணும். அவங்க ஒரு நிமிஷத்துல வெளில போவாங்க, ஃபிஃப்டீன் செகண்ட்ல வெளில போவாங்க, எட்டு நிமிஷம் பார்க்குறாங்கன்னா ரொம்ப ரேர். மினிமம் ஆயிரம் வியூஸ் போனால் அதில் பத்து பேர் எட்டு நிமிஷம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அப்போது நம்ம பேசுறத மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கணும், அப்படின்னா தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த திறமைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் என்ன சும்மா டான்ஸ் ஆடி சும்மா சாரி நான் அதுக்கு எஃபோர்ட் தான் போகிறேன். டான்ஸ் ஆடினா ஓகே, அதில் ஒரு சாங் இருக்கும், ஒரு ரிதம் ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து மைண்டில் பார்க்கறதுக்கு ஒன்று இருக்கும், ஓகேவா பார்ப்பாங்க. சாங்கும் அப்படி தான் நல்லா இனிமையாக பாடினீங்கன்னா அதை கேட்பாங்க. பட் பேசுறது சுவாரஸ்யமாக இருந்தால் மட்டும்தான் கேட்பாங்க. ஒரு செகண்ட் வந்து போர் அடித்தாலும் ஸ்கிப்பு தான். நீங்கள் அது ஸ்டேஜ் ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, டிவியில் இருந்தாலும் சரி, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுறதுனாலும் சரி, அழகாக மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு சம் ஒருத்தன் பேசும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, அதில் ஃபன் இருக்கா, அதில் ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தியாக இருக்கா அப்படிங்கும் போது தான் மக்கள் அங்கே உட்காந்து பார்க்குறாங்க. ஸோ அதுதான் உண்மை. அதனால தான் Muthukumaran ட்ரெண்ட் ஆகுறாரு. ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும்போது அதை எப்படி கன்வே பண்ணுறான், அதோட வே ஆஃப் டாக் எப்படி இருக்குது, அதில் என்னென்ன விஷயத்த, அதாவது ஒரு சீரியஸான விஷயத்த எவ்வளோ சிம்பிளாக எளிமையாக காமெடியாக அதை வைக்கிறான் அப்படிங்கிறதா மேட்ரு. ஸோ அதனால தான் Muthukumaran நிறைய பேர் பிடிக்குது. சும்மா பேசிகிட்டே இருக்காங்க, பேசுறதுனால வந்து அப்படிலாம் கிடையாது. அந்த திறமை உங்கள்கிட்ட இல்லைன்னா ஓகே, உங்கள்கிட்ட வந்து நான் கேம் நல்லா ஆடுவோம்ப்பா, ஏதோ அங்கங்கே கொஞ்சம் வந்து டாஸ்க்கை வந்து பேசி கூட கொஞ்சம் ஏதோ பண்ண முடியும் அப்படின்னா ஓகே. இல்லை எனக்கு வராதுங்க, அந்த Muthukumaran மாதிரி வராது, manjari அளவுக்கு வராது, பட் என்னோட எஃபர்ட்டை நான் போடுறேன்னு சொன்னால் அக்ரி, அதை அக்ரி பண்ணலாம். பட் நீ பண்ணுறதுலாம் என்ன எனக்கு புரியலை. ஒருத்தன் ஒருத்தன் பேச்சு, அதாவது பேசி ஒரு இதில் வந்து வளரக்கூடாது அப்படி தானே, எனக்கு புரியல. நான் ஆப்வியஸ் சொன்ன மாதிரி தான் பிக் பாஸில் எயிட்டி பர்சன்ட் தான், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் டாஸ்க் பிளே, எண்பது சதவீதம் உன்னோட பேச்சு திறமையை வச்சு தான் நீ வளர முடியும். Because பேச்சு திறமைங்கிறது அங்கே உட்காந்துக்கிட்டு ஆ அதாவது இந்த வீட்டிலே இவர்கள் இப்படி செய்கிறார்கள், அவர்கள் அப்படி கிழிக்கிறார்கள் அப்படின்னு பேச்சு பண்ண பேச்சு போட்டி பேசினா ஜெயிக்க முடியாது ராசா. ஒரு ஃபைட்டுன்னு வரும்போது அதை டேக்கிள் பண்ணி அதில் சரியான பாயிண்ட் வச்சா மட்டும்தான் அங்கே அவங்களுக்கு சப்போர்ட் வரும். முத்துக்குமரனே அங்கங்க பேசி தப்பு தப்பான பாயிண்ட்ஸ் வச்சா Muthukumaran பிடிக்காது, புரியுதா? இப்போ பார்த்தா அருண் ரொம்ப பேசுறேன், அருணெல்லாம் இவ்வளோ பேசுனேன், ஏன் அருணை பிடிக்கல? ஏன்னா பாயிண்ட் தப்பா இருக்கு, வே ஆஃப் டாக் தப்பா இருக்கு. ஸோ இங்கே ரெண்டுத்தையுமே கரெக்டாக முரணோட அறத்தோட கரெக்டான பர்ஸ்பெக்டிவ்ல பேசுறது Muthukumaran அப்படிங்கிறது மக்கள் நம்புறாங்க, நம்பகத்தன்மையே இருக்கு. அந்த நம்பகத்தன்மை உங்கள்கிட்ட இல்லாத போது then how they are like you, that simple point. So அதனால சும்மா பேசிகிட்டு இருக்கான், பேச்சு வந்து மாற்றிடுறாங்க அப்படிலாம் கிடையாது. உன் பேச்சில் உண்மை இருக்கா, உன் பேச்சில் வந்து நியாயம் இருக்கா, ஏற்றுப்பாங்க என்ன. அதனால சும்மா வந்து பேசி வந்துடுறான், பேசுனா அவங்களுக்கு தான் அந்த இந்த இது அப்படிலாம் கிடையாது. போய் சொல்கிறேனே, உன்னோட நியாயப்படி நீ கரெக்டாக பேசுனீங்கன்னா ஓகே, உனக்கு மக்கள் சப்போர்ட் சூப்பர்யா, சூப்பராக பேசுகிறாங்க. நம்ம நம்ம அப்படி தான் ஏன் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம அப்படி தான் வளர்றோம், படமாக செஞ்சு எல்லாமே சரி. இப்போ மெய்யழகனில் வந்து டான்ஸு கிடையாது, ஃபைட்டு கிடையாது, ஒரு ஒரு பெரிய காமெடி சீன்ஸ் அப்படி கிடையாது, பேச்சு மட்டும்தான். ரெண்டே முக்கால் மணி நேரம் எப்படி அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு, எப்படி மக்களுக்கு அவ்வளோ கவுந்துச்சு, எப்படி அத்தனை பேரும் அதை கொண்டாடினாங்க, பேச்சு மட்டும்தானே. ஹவு எனக்கு புரியல. அதாவது அது ஸ்க்ரீன் பிளே, அது சுவாரஸ்யமாக இருக்கிறது, என்ன மாதிரி பேசுகிறாங்க, மொழி பாவனைகள், இத்தனை விஷயம் அடங்கியிருக்கு அந்த ஒரு படத்தில். அது மாதிரி தான் முத்துக்குமரனும் அது மாதிரி தான் முத்துக்குமரனும் தன்னோட உழைப்பை, தன்னோட பேச்சை வந்து அழகாக வந்து எலிவேட் பண்ணி ஒவ்வொரு வாரமும் கொண்டு போயிட்டு இருக்காரு. ப்ளஸ் அந்த ஃபிசிக்கல் டாஸ்கில் ஆல்சோ. ஸோ இது எல்லாமே வந்து பிடிச்சி போய் தான் இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா பேச்சு பேச்சு இனிமேல் சொன்னீங்கன்னா என் பேச்சு இது இதோட இன்னும் இதாக இருக்கும். இதுக்கு மேலே கிளாரிட்டி, இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா சும்மா முட்டு கொடுக்காத ப்ரோ ப்ரோ பிஆர் ப்ரோ அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு சம்திங் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க, ஸ்பேனர் போட்டு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து எனக்கு எனக்கு கான்செப்டே புரியல. நிறைய பேர் பாடி ஷேமிங் பல்லாங்கிறது முத்து, அது என்னடா என்னடா இன்னுமாடா பாடி ஷேமிங் இதெல்லாம் பண்ணுவீங்க? Muthukumaran அழகு தான்டா. குமரன் அவனோட அவனோட வந்து வளர்ப்புலேருந்து அவனோட இயல்புலேருந்து அவனோட செயல்பாடுலேருந்து அவன் வந்து பேரழகன்டா, சூப்பரான அழகா. உங்களை மாதிரி அபியூஸ் பண்ண எங்கேயோ உட்காந்துருப்பானுங்க, ஒரு மூலையில் ஒரு ஐடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு குடி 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 குடின்னு டைப் பண்ணுவாங்க, அசிங்கமாக திட்டிட்டு போவானுங்க. ஒன்னா நம்பர் பயந்தாங்குழி தற்குறிங்க அவங்க தான். ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்காது, டிபி இருக்காது, ஃபேஸ் பண்ணி ஒரு வீடியோ போட தைரியம் இருக்காது. கேட்டால் உட்காந்துக்கிட்டு ஆ நாங்கள் அப்படிதான் வன்மத்தை கக்கிடுவானுங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு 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 இந்த காலத்து வியாதி ஒன்று இருக்குங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஏதாச்சும் ஒன்று வன்மத்தை கக்கிடணும். ஏன் கக்குறோன்னு கிடையாது, எவனே தெரியாது, கக்கிடணும். நேரில் பார்த்தா ஒன்றுமே கட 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 கடன்னு ஆடும். ஆ சாதாரண விஷயம் இல்லைப்பா. பேசுகிற பேச்சை பற்றி என்ன பேசுறீங்க, வெளுத்து போடுவேன். அதெல்லாம் அந்த இடத்துல இருந்து பார்த்தா சரி. சரி ஓகே, இதெல்லாம் வந்து ரெண்டு நாளாக நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி எங்கடா எமோஷன்ஸ் காட்ட முடியலையே, டைம் இல்லையே, உடம்பு முடியல, ஒரு பக்கம் ஃபீவர், அது ஓகே, இன்னொரு பக்கம் வெளில வேற போயிட்டேன், என்னால் வீடியோ ஷூட் பண்ணவே முடியல. இப்போ தான் டைம் கிடச்சிச்சு, இப்போ தான் கொஞ்சம் நான் இப்போ ஒரு டானிக்கு அது இதுன்னு சாப்பிட்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆகி பேசிகிட்டு இருக்கேன். அதனால பேசும்போதும் வார்த்தைகளை விடும்போதும் கவனமாக விடுங்க. Muthukumaran ரெண்டுத்துலேயும் கிங்கு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி Muthukumaran ஃபேன்ஸ் இப்போ எதுக்கும் பேனிக் ஆகாமல், எதுக்கும் வந்து டல் ஆகாமல் நீங்கள் பாட்டு உங்க நம்ம வேலையை ஃபோக்கஸ் ஆன் Muthukumaran, அவ்வளோதான், ஓகேவா? அடுத்த வாரம் வந்து ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சும்மா ஒரு பேருக்கு ஒரு ஃபைனல் வச்சு கப்பு கொடுக்குறத நம்ம பார்க்க போகிறோம், அவ்வளோதான். Muthukumaran lift the trophy, is the king of B B eight. Okay, so இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க, ஆர்டி பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த வீடியோ சும்மா ட்ரெண்டு பயங்கரமாக பண்ணணும். யா எவன் வீடியோ மொக்க வீடியோலாம் ட்ரெண்ட் பண்ணாமல் நம்ம வீடியோ ட்ரெண்ட் பண்ணுங்க Muthukumaran வீடியோ பற்றி. ஸோ பாசிட்டிவிட்டி அதிகப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட சூப்பரான லைவ் உங்களை மீட் பண்ணுறேன். இது உங்களுக்கு உங்களுக்கு ரிப்ளை. Tata, bye, see you again.